அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர். சூப்பர், சூப்பர், சூப்பர்யா, சூப்பர்யா. எங்க அமைச்சர் வந்து அமைச்சர் வருதியா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. செவல கொம்பன் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் அவர்கள் செவல கொம்பன், செவல கொம்பன் தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடுகளை தொட்டுப்பார். மாண்புமிகு ஜல்லிக்கட்டு நாயகன் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர். சூப்பர், சூப்பர், சூப்பர்யா, சூப்பர்யா. எங்க அமைச்சர் வந்து அமைச்சர் வருதியா? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.